வணக்கம் நண்பர்களே! இந்த வீடியோவில் வந்து 2 in 1 hair oil பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த 2 in 1 hair oil வந்து ரொம்ப ஸ்பெஷலான ஒரு ஹேர் ஆயிலுங்க. சிலர்லாம் வந்து முடி வெள்ளையாக இருக்குன்னு ஹேர் டை யூஸ் பண்ணும்போது அவர்களுக்கு ஸ்கின் டிசீஸ் போன்ற பிரச்சனைகள் வந்து ஏற்படுங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நேச்சுரலாக மூலிகைகள் எவ்வளோ சேர்க்குறோம் பாருங்கள். பச்சை பயிறு, வெந்தயம், இன்னும் வந்து ஒரு 68 வகையான மூலிகைகளை சேர்த்து தயாரிக்கிறோம் இந்த ஹேர் ஆயிலு. பாருங்கள் எவ்வளோ மூலிகை வச்சுருக்கோம். இது எல்லாமே சேர்த்து நம்ம வந்து இது மூலிகையாக தயாரிக்கிறோம். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேயே உங்களுக்கு காட்டியிருப்பேன் பாருங்கள். அதாவது என்ன பண்ணுறோம் அப்படின்னா, அவிரித்தையும் மருதாணியும் சேர்க்கும்போது பிளாக்காக மாறிடும். அதுதான் நேச்சுரல் ஹேர் டை. நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய எல்லா ஹேர் டைலுமே வந்து பார்த்தீங்கன்னா இண்டிகோ பிளான்ட், இண்டிகோ பிளான்ட்டுன்னு இருக்கும். அந்த இண்டிகோ பிளான்ட் வந்து இதில் சேர்த்து என்ன பண்ணிடுவோம்னா, ஃபஸ்ட்டு எண்ணெயை வந்து ப்ளூ கலரில் மாற்றிடுறோங்க. ஃபஸ்ட்டே வந்து நாங்கள் ப்ளூ கலரில் மாற்றிடுவோம். ப்ளூ கலரில் மாற்றினதுக்கப்புறம் அதுக்கப்புறம் என்ன பண்ணுவோம்னா, இன்னும் சில மூலிகைகளை சேர்த்து அதை பிளாக்காக மாற்றிடுவோம். இந்த எண்ணெயை தடவும் போது நம்மளுக்கு முடி வந்து கருமையாக வளரும். வெள்ளை முடி நேச்சுரலாக பிளாக்காகவே மாறிடுங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா, இந்த எண்ணெயை யூஸ் பண்ணுறதுனால முடி வந்து உதிராது, உடையாது, நல்லா ஸ்ட்ரென்த்தாக வளரும், நல்லா அடர்த்தியாக பொசு பொசுன்னு வளருங்க. அந்த அளவுக்கு இது வந்து பவர்ஃபுல்லான ஒரு மருந்தாக நம்ம தயாரித்து கொடுக்குறோம். ஹேர் ஆயில்னு சொல்லக்கூடாது, இது மருந்துனே சொல்லலாம். சரிங்களா? இது எதுக்கு நம்ம சேர்க்குறோம்னா, முடி வந்து நல்லா ஷைனிங்காக இருக்கிறதுக்காக இதை சேர்க்குறோங்க. இதோ பாருங்கள், இந்த ஹேர் ஆயிலை எப்படி நம்ம ரெடி பண்ணியிருக்கோம், கலரை மாற்றிருக்கோம்னு பாருங்கள். நேச்சுரலாகவே வந்து ஒரிஜினல் மரச்செக்கில் ஆடப்பட்ட தேங்காய் எண்ணெயை இந்த மாதிரி மாற்றுறது நம்ம தான் ஃபஸ்ட்டு. ஏன்னா எல்லாரும் அதை சேர்த்துருக்கேன் இதை சேர்த்துருக்குன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஒரிஜினல் தலையை சேர்த்து யாரும் ப்ளூ கலரில் வர வச்சு காமிச்சிருக்க மாட்டாங்க உங்களுக்கு. ஃபஸ்ட் டைமு நம்ம தான் வந்து இந்த மாதிரி எண்ணெயை ப்ளூ கலரில் மாற்றுறதா லைவாக காட்டியிருக்கோம். அடுத்தது இந்த எண்ணெய் ஃபுல்லாகவே பிளாக் ஆகிடும். இந்த எண்ணெயை தடவும் போது முடி நல்லா கருமையாக வளருங்க. இலை நிறையன்றது இருக்கவே இருக்காது, செம்பட்டு முடியும் இருக்கவே இருக்காது. இந்த எண்ணெய் தேவைப்படுறவங்க நம்மக்கிட்ட வாங்கிக்கலாம். ஸ்க்ரீனில் நம்பர் தரேன், தாராளமாக நீங்கள் எங்களை கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. உங்களுடைய முடி உதிர்வு பிரச்சனை இருக்கவே இருக்காது. முடி நல்லா லென்த்தாக வளரும். ரொம்ப லாங் ஹேர் வேணும்னாலும் நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்கள். நல்லா லென்த்தாக வளர வச்சுக்கலாம். சிலர்லாம் வந்து உப்பு தண்ணியில் குளிக்கிறதுனால முடி உதிர்வு பிரச்சனை அதிகமாக ஃபேஸ் பண்ணுவாங்க. அவங்களுமே இதை பயன்படுத்தி கொள்ளலாம். இது கூட நம்மக்கிட்ட சீக்காவும் இருக்குது, நேச்சுரல் சீக்கா. அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 98 வகையான மூலிகை பொருட்களை சேர்த்து செய்யக்கூடிய சீக்காவும் இருக்குது. அது எல்லாமே அடுத்த வீடியோவில் ஃபுல் வீடியோவாக காட்டுறேன் நான் உங்களுக்கு. இது ரெண்டுத்தையும் பயன்படுத்தும் போது உங்களுக்கு முடி உதிர்வு இருக்கவே இருக்காதுங்க. தேவைப்படுறவங்க என்னை கான்டாக்ட்.